வரலாற்றில் இன்று 06 ஜூலை 2025 ஞாயிற்றுக்கிழமை. 1044 வருடம் ரோம பேரரசர் மூன்றாம் ஹென்றி ஹங்கேரி மீது படையெடுத்தார். 1189 வருடம் முதலாம் ரிச்சர்ட் இங்கிலாந்தின் மன்னராக முடிசூடினார். 1483 வருடம் மூன்றாம் ரிச்சர்ட் இங்கிலாந்தின் மன்னராக முடிசூடினார். 1557 வருடம் இங்கிலாந்தின் முதலாம் மேரியின் கணவர் இரண்டாம் பிலிப் மன்னர் பிரான்சுடன் போர் புரிவதற்காக டோவர் துறையில் இருந்து புறப்பட்டார். மேரி தனது கணவரை பின்னர் பார்க்கவில்லை. 1560 வருடம் ஸ்காட்லாந்துக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே எடின்பரோ ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. 1630 வருடம் முப்பதாண்டு போர் 4000 ஸ்வீடன் படையினர் ஜெர்மனியின் பொமரேனியா நகரை அடைந்தனர். 1785 வருடம் டாலர் அமெரிக்காவின் நாணய அலகாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. 1854 வருடம் அமெரிக்காவின் குடியவருடம் ரசுக் கட்சியின் முதலாவது மாநாடு மிச்சிகனில் நடைபெற்றது. 1865 வருடம் அமெரிக்காவில் தி நேஷன் பத்திரிகையின் முதல் இதழ் வெளியிடப்பட்டது. 1885 வருடம் லூயி பாஸ்டியர் தான் கண்டுபிடித்த வெறிநாய்க்கடி தடுப்பூசி மருந்தை 9 வயது சிறுவனில் வெற்றிகரமாக சோதனை செய்தார். 1889 வருடம் புகைப்படம் புதுப்பிக்கப்பட்ட முதல் போஸ்ட் கார்டு ஜெர்மனியில் வெளியிடப்பட்டது. 1892 வருடம் தாதாபாய் நவ்ரோஜ் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் முதலாவது இந்திய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1893 வருடம் அயோவாவின் பொமெரோய் நகரில் ஏற்பட்ட சூறாவளியில் 71 பேர் உயிரிழந்தனர். 1924 வருடம் பிரேசிலில் அரசை எதிர்த்து நடந்த பெரும் கலவரங்களில் 300க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். 1935 வருடம் சிங்கப்பூரின் தமிழ் நாளிதழ் தமிழ் முரசு ஆரம்பிக்கப்பட்டது. 1939 வருடம் ஜெர்மனியில் இருந்த கடைசி யூத தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடப்பட்டன. 1944 வருடம் அமெரிக்காவில் ஹார்ட்பர்ட் நகரில் சர்க்கஸ் அரங்கில் ஏற்பட்ட பெரும் தீயில் சிக்கிய 168 பேர் உயிரிழந்தனர். 700 பேர் வரை காயமடைந்தனர். 1947 வருடம் சோவியத் ஒன்றியம் AK-47 ரக துப்பாக்கிகளை தயாரிக்க ஆரம்பித்தது. 1956 வருடம் சிங்களம் இலங்கையின் அதிகாரபூர்வ மொழியானது. 1959 வருடம் இந்தியாவில் முதல் open heart surgery Vellore CMC மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடந்தது. 1952 வருடம் இலங்கை பிரதமர் பண்டாரநாயக்காவை கொலை செய்த குற்றத்திற்காக சோமா ராம தேரர் என்ற பௌத்த துறவி தூக்கிலிடப்பட்டார்.
1954 வருடம் மலாவி பிரிட்டனிடம் இருந்து விடுதலையை அறிவித்தது. 1966 வருடம் மலாவி குடியரசாகியது. 1967 வருடம் நைஜீரிய உள்நாட்டுப் போர் ஆரம்பமானது. 1975 வருடம் கொமொரோஸ் பிரான்சிடம் இருந்து விடுதலையை அறிவித்தது. 1982 வருடம் கேரளாவில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் முதன்முதலாக பயன்படுத்தப்பட்டது. 1988 வருடம் வடகடலில் எண்ணெய் அகழ்வு நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பில் 167 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். 1989 வருடம் டெல் அவிவ் ஜெருசலேம் பேருந்து ஒன்றை கைப்பற்றிய பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் உறுப்பினர் ஒருவர் அதனை குன்றின் மீது மோத வைத்ததில் 16 பேர் கொல்லப்பட்டனர். 2006 வருடம் 44 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய சீனப் போரின்போது மூடப்பட்ட சிக்கிமையும் திபெத்தையும் இணைக்கும் நாதுலா கணவாய் பாலம் மீண்டும் திறக்கப்பட்டது. 2013 வருடம் நைஜீரியாவில் பாடசாலை ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 42 பேர் கொல்லப்பட்டனர். போயிங் 777 விமானம் சான்பிரான்சிஸ்கோ பன்னாட்டு விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்தனர். 181 பேர் காயமடைந்தனர். கனடாவின் கியூபெக்கில் எண்ணெய் ரயில் ஒன்று தடம் புரண்டு வெடித்ததில் 47 பேர் உயிரிழந்தனர். நகரின் மத்திய பகுதியில் 30 கட்டிடங்கள் சேதமடைந்தன. தொகுப்பு. ஸ்ரீதேவி Veerathalaimurai நிருபர் ஊட்டி.